வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். மிதுன ராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? மிருகசீரிச நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த மிதுன ராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போம். உங்கள் ராசியில் குரு பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். மிகவும் தெளிவான சிந்தனை செய்வீர்கள், நல்லதுதான். ஆனால் அவசரப்பட்டு விடுவீர்கள். உங்கள் எந்த காரியமும் காலதாமதமாக நடைபெறும். வாக்கு ஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். எப்போதுமே மனம் அமைதி கொள்ளாது. கவனமாக தெளிவாக இருங்கள். தைரிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் பயிற்சியில் இருக்கிறார்கள். அசாத்தியமான தைரியம் உங்களுக்கு உண்டு. அதன் பலன் நிதானமாக செயல்பட்டால் வெற்றி உங்கள் கையில். பாக்கியஸ்தானத்தில் ராகு பயிற்சி. உங்கள் குலதெய்வம், உங்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதம் குறைவாகத்தான் இந்த மாதம் இருக்கும். சனி பகவான் தசமஸ்தானத்தில் பயிற்சியில் இருக்கிறார், நல்லதல்ல. விரயஸ்தானத்தில் சுக்கிரன் பயிற்சி உங்களுக்கு சாதகம் குறைவாகத்தான் இருக்கும். லாபஸ்தானத்திற்கு அதிபதி உங்கள் தைரிய ஸ்தானத்தில் இருந்தால் நீங்கள் பதட்டம் இல்லாமல் செய்யப்படும் எந்த காரியமும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.